ஹாய் LOVE BIRDS, எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன், சாரி நினைக்கிறேன்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன்.
எடு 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 எடு.
ஸோ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அதுக்காண்டி போயிட்டுருக்கோம்.
குருவாயூருக்கு சாப்பாடு ஊட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறோம்.
ஆமாம்,
பட் ஆனால் இப்போ வந்து நாங்கள் அச்சன்கோவில் ஐயப்பன் கோயிலுக்கு இவனுக்கு வந்து ஹரிஹர சுதன்னு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். பட் யுவன் ரித்விக் தான் அமைஞ்சிச்சு. அந்த ஹரிஹர சுதன்ட்டே போய் நாங்கள் வந்து ரித்துக்கு வந்து சாப்பாடு ஊட்ட போகிறோம்.
சாப்பாடு ஆட்டோ
அங்கே போய் நாங்கள் வந்து காஸ்டியூம்லாம் மாற்றிப்போம் இவனுக்கு போயிட்டு. அத்தை பிள்ளை எங்கே இருக்கு?
வீடியோவில் பார்க்கலாம்.
அத்தை பிள்ளை எங்கே இருக்குது? அது அத்தை பிள்ளை என்னடி தங்கம்?
பார்த்தீங்கன்னா இதுதான் காஸ்டியூமு, மேடமோட காஸ்டியூம் இதான். அருள் இப்போ தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ வீடியோ தெருக்கி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி 7:54 ஆகுது காலையில். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அங்கே போனால் தான் மேலே போக முடியும். ஏன்னா இப்போது போக முடியாது, இப்போது கொஞ்சம் டைம் எடுத்து தான் போகணும். டைம் எடுத்து தான் போவோம். ஏன்னா இப்போ போனோம்னா மேலே யானை புலி அதெல்லாம் நடந்துகிட்ருக்க டைம். ஸோ கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் தான் இங்கேருந்து கிளம்புற மணிக்கு இருக்குது. சரி, வீடியோவில் பார்த்துட்டே இருங்க. அச்சங்கோயிலா அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். தென்காசியில் இருக்கவங்களுக்கு டவுட்டே வேணாம், எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கேயும் சாப்பாடு ஊட்டலாம் அப்படி தான் நினச்சி தான் போகிறோம். பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ரித்து வந்து அருள்கிட்ட இருக்கா, சுபா ரெடி ஆகிட்டு இருக்கா.
ஓகே உள்ள
சாப்பாடு கொண்டே போகிறோம். தர்சனை பாருங்க, தூங்கிட்டு இருக்கான் தர்சன். அப்புறம் மாமா வந்து வண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இருக்க
இல்லை, அப்புறம் எடுத்து வைக்க வேண்டாமா?
ம் என்ன ரெடியா? இது என்னது, தண்ணி குடிக்கிறதுக்கா?
தண்ணி.
1 hour later.
என்ன வரலையா? ஏறி ஏ ஸோ அவ்வளோதான், கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமலை கோயிலுக்கு போகிற ரூட்டு, அதாவது நம்ம வீட்டிலேருந்து ராஜபாளையத்துலேருந்து ரோட்லேருந்து தென்காசி ஐடி முக்குலேருந்து நம்ம திருமலை கோயில் போகிற ரூட் இங்கிட்டோடி தான் இருக்குது. ஸோ இந்த வழியாக தான் நாங்கள் வந்து அச்சங்கோயிலுக்கும் போக முடியும். அதாவது பம்பொலி தாண்டி வந்துட்டு அச்சங்கோயிலுக்கு போகிற வழி இருக்குது. அந்த ரூட்லேயே தான் திருமலை கோயிலுக்கும் கட் ஆகும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போனா தான் அந்த கோயில் எங்கே இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
அது அந்த அளவுக்கு பரவாயில்ல.
என்னது?
டூர் சேஞ்ச் பண்ணியா நீ?
அது நல்லா பெரு.
அச்சங்கோயிலுக்கு இந்த மலைக்கு மேலே தான் நம்ம ஏற போகிறோம். இதுக்கு ரைட் லெஃப்ட் சைடில் பின்னால் தான் திருமலை கோயிலுக்கு பின்னால் ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோட்டு வழியாக தான் இந்த அச்சங்கோயிலுக்கு நம்மளால் போக முடியும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கர பனிமூட்டமாக இருந்தது. தென்காசிக்குள்ளே வர வர வெக்க அதிகமாக இருந்தது. பட்டு கேரளா அந்த பார்டருக்கு மேலே ஏறும்போது நல்லா ஜில்லுன்னு இருந்தது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் கிளைமேட் எப்படி இருக்கும். மேலே பாருங்கள், மேகமூட்டமாக தான் இருக்குது. மழை எங்கே இருக்குது ஏதுனே தெரியலை. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது பார்க்கறதுக்கே. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயிலுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, வர முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோனால் அந்த சாமியை நினச்சி கும்பிட்டுக்கோங்க. ஓகேங்களா?
அலாரம் அடிக்க இவங்க அலாரம் அடிக்காம.
நிறைய பேருக்கு தெரியாத இன்னொரு விஷயம் என்னென்னா, கும்பாரொட்டி ஃபால்ஸ் அது இங்கே தான் இருக்குது. கும்பாரொட்டின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். கூகுளில் கூட அடித்து பாருங்கள். செம்ம பிளேஸு. குற்றாலத்தில் நிறைய இடம் இருக்குது. குற்றாலம் மட்டும் சுற்றி பார்க்க வரவங்க வந்து இந்த மாதிரி இடத்தையும் நிறையா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம போகிற வழி வந்துட்டு ஃபாரஸ்ட் ஏரியா தான். யானை வந்து அங்கங்கே சாணம் வேறு போட்டிருந்துச்சு. இப்போ தான் வந்து ஒரு 2 யானை கிராஸ் ஆகி போச்சுன்னு முதற்கொண்டு சொன்னாங்க. ஸோ இந்த வழியாக தான் எருமசாவடின்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் உண்டு. அந்த ரூட்டுக்கு வந்து இந்த வழியாக தான் போகணும். கும்பாரொட்டி, எருமசாவடின்னு சொல்லி நிறைய ஃபால்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த வழியில் தான் நம்ம அச்சங்கோயிலுக்கு வந்து இதெல்லாம் தாண்டி உச்சியில் போனால் தான் அச்சங்கோயிலுக்கு போக முடியும். அங்கே தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பெரிய காடுன்னு. சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டுருக்கோம். நேரத்துக்கு ஏதாவது யானை புலி வரும்னு தான் நினச்சேன். பட் புலி அதை எதையுமே நான் பார்க்கல இன்னமுமே. கொஞ்சம் பதட்டமான ஏரியா தான் இது. கொஞ்சம் அதாவது கும்பாரொட்டி வந்து இதுக்கு மேலே தான் இருக்குது. ஃபால்ஸு குளிக்கிறதுக்கும் வேறு லெவலில் இருக்கும் போல இருக்குது. யானை எப்போ இறங்கும்னு யாருக்கும் தெரியாது. இந்தா இது உள்ள இது எல்லாமே யானை இருக்கிற ஏரியா தான். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான். இந்த இடத்துலேருந்து வந்தாலும் வரலாம். இப்போ நம்ம சாப்பாடு வேறு இங்கே தான் சாப்பிட போகிறோம். ஸோ அந்த வாசனைக்கு கூட வருமா என்னமோ. ஓகே, சாப்பிட்டுட்டு மேலே போகும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக ரொம்ப நேரம் பின் பின்னாக ஏர்பின்லாம் கடந்து இப்போ தான் கோயில் என்ட்ரன்ஸ்குள்ளோடி வந்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் நிறையா இருந்தது. நிறைய வண்டிங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தது. இன்றைக்கி பரவாயில்ல, நாளைக்கு மகர ஜோதி அந்த மாதிரி டயத்துலலாம் நிற்கவே முடியாது. இங்கே அவ்வளோ கூட்டம் இருக்கும். கார் வந்து ஒன் வே தான், ஒரு கார் தான் முன்னாடியே போக முடியும். ஸோ அவ்வளோ கூட்டம் இருக்கும். நல்ல வேளைக்கு நமக்கு இன்றைக்கி பார்த்து நம்ம வந்தாச்சு. இல்லைன்னா அவ்வளோதான், கதையே வேறு மாதிரி ஆயிருந்திருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், இதுதான் அச்சங்கோயில். இங்கே பாருங்கள் கூட்டம் பாருங்கள். ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. என்ன பாருங்க வியூவை பாருங்கள். கோயில் இந்த இருக்குது, மேலே இருக்குது கோயில். உள்ளே போகணும். பார்த்தீங்களா, இங்கே கேரளாவில் தேர் இழுக்கிறது இருக்குது. தமிழ்நாடுல இருக்க தேர் இழுப்போம்ல, அந்த மாதிரி கேரளாவில் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் தேர் இழுப்பாங்களாம். அருள் இப்போ தான் சொன்னான் என்கிட்ட. ஓகே, அப்பா அங்கே பாத்ரூம் போயிட்டுருக்காரு. ஓகே, அவர் வந்ததும் அப்படியே நம்ம உள்ளே போய் கோயிலில் போய் உள்ளே போய் ஜம்முன்னு சாமியை கும்பிட்டு வந்துடலாம். கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வர எப்படி இருக்குது?
ஃபஸ்ட் டைம் வரேன். நல்லா இருக்கு,
இன்னும் கோயிலுக்குள்ளே போல சூப்பராக இருக்கும். வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். அதான் ஆன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. அம்மலே
சொன்னாங்க.
இப்படி என்ன
அதனால நம்ம வந்து வெளியில தான் இருக்கோம்.
அவனை வைக்கப்பட்டுருவான். ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மேலே ஏற்றி விடுமா?
வேட்டியை கட்டி ரெடி ஆகிட்டான்.
பிடிப்பா இவனை. பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, விட்டுறாத. நல்லா இழுத்து கட்டு.
அவன் முடிச்சிருக்கான் தம்பி.
அப்பா வந்துட்டாரு. கோயிலுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் எல்லாம் நடந்து. வருத்தமான விஷயம் என்னென்னா அருள் கோயிலுக்குள்ளே வர முடியாது. அது ஒன்று கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது. சரி பரவாயில்ல, வெளியே வந்து அருள் சாப்பாடு ஊட்ட சொல்லிக்கிறோம். நம்ம உள்ளே போய் சாப்பாடு ஊட்டிட்டு வெளியே வந்து சாப்பாடு ஊட்டிக்கலாம். ஏதோ கோயிலுக்குள்ளே 18 படி இங்கேயும் இருக்கும். நம்மளோட பெரிய ஆசை, என்னோட ஆசை. அப்படி புடி புடி புடி. சரி பார்த்து போயிட்டு வாங்க. சரி இந்த செருப்பை கணக்கில் கழட்டிட்டு
ஐயப்ப போட்டோ ஒன்று இந்த இருக்கிற இங்கே உள்ள ஃபோட்டோ அது.
தள்ளுதான்.
அதே நம்ம ஐயனார் மாதிரி உட்காந்துருப்பாரு.
ஸோ இதுவும் 18 படி இருக்கும்.
ஐயா ஐயனார் மாதிரியே உட்காந்துருப்பாரு பாருங்க.
18 படி ஏறி தான் போகணும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பரசுராமர் வந்து 5 சிலை உருவாக்குனார். அதில் எல்லா சிலையுமே அழிஞ்சிருச்சு. இந்த ஒரு சிலை மட்டும்தான் இன்னமும் அப்படியே இருக்குது. பரசுராமர்னா யாருன்னு தெரியும்ல, அவங்க தான் வந்துட்டு இந்த கோயிலை அந்த சிலையை உருவாக்குனவங்க. அந்த சிலை இந்த ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதுதான் இந்த ஐயப்பர் சிலை, சாஸ்தாவோட சிலை. கோயில் சூப்பராக இருக்குது. ஸோ இதுதான் ஐயப்பன் கோயில். உள்ள அப்பன் சாஸ்தா இருக்கிறாரு. காட்டலாமா என்னன்னு தெரியல. ஸோ இங்கேருந்தே பார்த்து ஸோ சாப்பாடு வந்து இங்கே வச்சு தான் ஊட்ட போகிறோம். ஊட்டிட்டு அப்படியே ஐயப்பன் உள்ள போய் கும்பிடணும். வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. ஸோ வீடியோ எடுக்க முடியாது.
അച്ഛൻ്റെ മടിയിൽ കൊടുക്കും കൊച്ചിന്.
அப்பா மடியில் கொடுங்க.
പിന്നെ ഒരു ചന്ദനം, ഒരു ഭസ്മം, ഒരു പൂ ഇട്ട് കൊടുക്കും. ചന്ദനം ഭസ്മം.
കൈ കഴുകി, കൈ കഴുകി. ഇതെടുത്തോ. ചോറ് 3 വട്ടം കൊടുത്തു.
ஐயப்பன் நம்ம ஐயா குலதெய்வத்தை
ചടങ്ങ് ചടങ്ങ് അത് തേച്ചിട്ട് പായസം ഇതാണ്. സുരേഷ് എന്തോ വിളിക്കാൻ പോണു.
ആ.
ഇനി അമ്മ കൊടുക്കണം. കൊടുത്തിട്ട് ഇത് പൊതിഞ്ഞെടുത്തിട്ട് കൊച്ചിനെ കഴിച്ചകത്ത് കയറ്റി.
நீ கொடுமா. இப்படி ஒரு சாஸ்திரம் ஒன்று எனக்கு தெரியாது.
ആ, இது உண்டு.
அது குருவாயூரில் தான் சோறு ஊட்டியிருக்கோம்.
அங்கேயும் மேலே வாசிக்க மாட்டாங்களா?
மேலே வாசிக்க மாட்டாங்க. மேலே சாப்பாடு விட்டு அப்படியே இறக்கி போட்டு வந்தோம்.
அப்படி அங்கே அணியம் இருக்கிறதுனால அப்படி.
ஆ.
இங்கே அப்படி இல்லை.
ஆ.
கல்யாணமே ஒரு நாளைக்கு அங்கே நான் 300 கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறேன். குருவாயூர் தான். பொண்ணு மாப்பிள்ளை வேற மாறி போயிருக்கு. அந்த குருவாயூரில் கல்யாணம் முடிஞ்சு அவ்வளோ நடந்தது. பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை அது மாறி போய் கிடக்கு. இங்கே வந்து கொடுங்க.
ஆ சரி.
ம், நீங்கள் வேற எங்கே நேரத்தில் இருந்தாலும் அங்கேயே வந்து கொடுங்க. அங்கேயும் கொடுங்க.
அமுலு,
குருவாயூரில் கொடுத்தப்புறம் இங்கே வந்து கொடுத்துட்டு
ம்
இதுல கேமரா வரும்.
விடு, அனுப்பி விடுதேன்.
இன்னும் குருவாயூருக்கு போறீங்களா கொடுக்கறதுக்கு?
சரிம்மா.
அமுலு, அமுலு, என்னம்மா இருங்க.
நல்லபடியாக சாப்பாடு ஊட்டியாச்சு. ஆனால் என்ன, என் தங்கச்சி எங்கள் மாமா உள்ளே வரல, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அங்கேயே சாப்பாடு ஊட்டலாமா? உள்ள வரக்கூடாது, அதனால வரல.
ஆமாம், எப்படியும் அருள் வெளியே போய் சாப்பாடு ஊட்டுவா, பிரச்சனை இல்லை.
தர்சன் கூட உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரல, வெளியில நிக்கிறாங்க.
ஸோ கோயிலில் சாமி காமிக்கக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும்ல, ஐயப்பனை காமிக்கக்கூடாது. ஸோ இங்கேயும் காமிக்கலை. ஏன்னா இங்கே சபரிமலை மணிக்கு தான் இங்கேருந்து தான் ஆபரண பெட்டி சபரிமலைக்கு போகும்.
ஆனா நல்லா சாப்பாடு ஊட்டியாச்சு. எனக்கு மன நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்குது. 6 மாசத்துல என் பிள்ளை ஐயப்பனை பார்த்துட்டான் அப்படின்னு சொல்லி
6 மாதத்தில் ஐயப்பனை பார்த்த பிள்ளை என் பிள்ளை.
நல்லா இருக்கு இந்த கோயில்.
ம். ஸோ அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ அம்மனை கும்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம்.
லொக்கேஷன் பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அருள் தான் காணும். அநேகமாக தர்சன் பொம்மை வாங்குற சைடு தான் நிற்பாங்க. காருக்கு போயிட்டாங்களோ?
தெரியல, அங்கே போய் கூட்டம் அப்படியே.
ஆமான்னு போயிட்டுருக்கான். சூப்பராக இருந்துச்சு உள்ள கோயில். ரெண்டு பேரும் தேடினா காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க எல்லாம். தர்சன் பொம்மை கேட்டிருப்பான் போல இருக்கு, அதான் இங்கிட்ட வந்து நிப்பாட்டாங்க. கார் ஆன்லேயே இருக்கு.
உன் ஃபோன் மாட்டலையா?
என்னது?
உன் ஃபோனு.
என்ன ஃபோன்?
யாரோட ஃபோனையும் புடுங்கிட்டாங்களாம் ஐயரு. 500 ரூபா ஃபைனா.
சரி வாரியா, உங்களுக்கு சாப்பாடு விட்டா.
எங்க? சரி வரேன். இந்தா வரேன்.
இந்த மரம் ரெண்டு போகணுமா?
பார்ப்பாங்க.
நல்லா பண்ணாங்க.
வாடா, இங்கே பாரு, இங்கே பாரு, தம்பி சாப்பிட்றான் பாரு, இங்கே பாரு.
சக்கரை பொங்கல் இருக்கும் பாப்பால.
கொஞ்சோண்டு கொடு.
அதை கொடு.
இந்தாடா.
மூணு வாட்டி, மூணு வாட்டி அப்படியே வச்சு வச்சு எடுங்க.
நீ வேணுமா? உனக்கு வேணுமா?
நீ ஊட்டு தர்சா, மாமா மச்சினன் கூட்டு மாப்பிள்ளை.
என்னடி தின்றுருக்க? இந்தா இந்தா தம்பி கொடு, மாப்பிள்ளை கொடு. இங்கே அந்த கை, அந்த கை, அந்த கை, இந்த கை. ஆ கொடு, கொஞ்சோண்டு கொடு, வாயில கொடு. ஆ அவ்வளோதான், அவ்வளோதான். சாப்பிட்டேன்.
ஸோ அவ்வளோதான், அப்படியே எடுத்தாச்சு, சாப்பிட்டாடு
தூங்கிடுவாங்க.
அடி கொஞ்சம் சோறு ஊட்டு, நான் நீ கொண்டு வந்தது.
ஊட்டியாச்சு, ரீல்ஸும் எடுத்தாச்சு. இப்போ கிளம்பிட்டு இருக்கோம்.
நான் கொண்டு வந்து ஊட்ட போகிறேன்.
அந்த வழியில் அப்படியே நேராக போயிட்டே இருக்க வேண்டியதுதான் சுவாயின்னு. சரி அப்படியே போகும்போது பார்த்துக்கலாம்.
என்னடா?
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிற வழியில் நாங்கள் வரும்போதே இருந்தது யானை சாணம் போட்டு போயிருக்கு. இப்போ தான் போயிருக்கு. ஈரமாக வேறு இருக்குது. ஏன் மிதிக்காகனா உடம்பு சரியாயிரும், அதனால் மிதிக்காக. டோரு ஓப்பனில் இருக்குது. சரி அவ்வளோதான்.
எடுக்கலையா?
ஸோ ஃபைனலாக கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. நல்லா சாமி கும்பிட்டோம், செமையாக இருந்துச்சு. நீங்களும் அச்சன்கோயில் பக்கம், அதாவது தென்காசி பக்கம் திருமலை கோயிலெலாம் போனீங்கன்னா அச்சங்கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுங்க.
அவ்வளோதான், கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு.
அதுவும் காலையில் அந்த மாதிரி டயத்தில் போயிட்டு வாங்க. சாயங்காலம் நேரம் யாரும் போக வேண்டாம். செக் போஸ்ட்டில், கேரளா செக் போஸ்ட்லேயும் மடக்கி பிடிச்சவங்கள விடுவாங்களா என்னன்னு டவுட்டு தான். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நான் நீட்டாக போயிட்டு நீட்டாக வந்துடுங்க. ஓகேங்களா?
ஸோ பாருங்கள், பனிமூட்டம் தான் மேலே. நாங்கள் மேலே ஏற ஏறவே பனிமூட்டமாக தான் இருந்தது. பட் நம்ம அங்கே உள்ளோடி போகும்போது ஒரு பனியும் தெரில. பட் இங்கேருந்து பார்க்கும்போது தான் பனி இப்போ தான் இறங்க ஆரம்பிக்குது மேலேயே. ஸோ ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கோம்.
ஏதாவது சாப்பாடு வெஜ்ஜு.
ஆமாம், ஏதாவது வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே போக வேண்டியது தான்.
1 hour later.
ரித்திக்கு கேக் வாங்க வந்திருக்கோம். ஸோ தெரியல, நிறையா இருக்குது உள்ளே இருக்குது. ஸோ அதான் பார்த்துட்ருக்கோம்.
ஆனால் என்னோட ஃபேவரேட் இந்த பிளாக்.
பிளாக் ஃபாரஸ்டா?
ஆமாம்.
லைட்டா போடுமா.
கேக்கு.
அதை எடுங்க.
விடு விடு. Happy birthday to you Rithu குட்டி. அவனுக்கு ஒரு வாய் ஊட்டி விடு. ஏ இரு இரு, விடு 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 விடு. கேக் ஊட்டு, கேக். ஆ அவ்வளோதான். ரித்து இங்க பாரு, இங்க பாரு, அக்ஷய் பாரு. ஆ
இந்த கேக்கு போதும்.
போ, இப்போ வேணாம்.
ஊட்டு.
மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு.
நீ ஊட்டு ஓடியா.
அவன் கேக் எடுத்து உழப்பணும் ஓட்டு.
இந்த ஊட்டுங்க. இந்த ஒரு
ம்.
இது இங்கே வா, அது எதுக்கு இருக்கு? கொஞ்சமாக ம் எனக்கு கொஞ்சம் இந்த கரணியில்
ஏன் அவ்வளோ ஊட்டாதடா.
வாடா.
அதெல்லாம் நல்லா சப்புது. இங்க பாரு, கைய புடிச்சுக்கிட்டு.
ஆ.
மாப்பிள்ளை கொடு.
பழத்தை எடுத்துக்கோ. ஆ
திரும்பியா தெரியுது.
திரும்ப கிருமி கேட்குறாங்க.
கிருமிலாம் இருக்காதுப்பா, கிருமியா தான் இருக்கான்.
கிருமி கேக் கூடாது.
இந்த இந்த
வெய்ங்க நல்லா இருக்கும் அவனுக்கு.
பழம் தாங்க, பழம்.
ஏ லட்ச லட்சம் சாக்லேட் எடுறா.
சும்மா இருங்க.
தர்ஷா
கேக் தள்ளிங்க.
எடுத்துக்கிட்டாப்பா. இந்தா தர்ஷா, மிட்டாய் வேணுமா என்ன?
பழம் பழம் இருந்தா.
இங்கே பாரு.
ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. கேக் வெட்டு வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லபடியாக கோயிலுக்கு போய் சாப்பாடு ஊட்டியாச்சு.
ஆமாம், ரொம்ப நிம்மதியாக இருக்குது.
மன நிம்மதியாக சந்தோஷமா இருக்கு. இங்கே பாரு அம்முல, இங்கே பாரு. ஐ
டாட்டா சொல்லிடு.
பாய் பாய் சொல்லுங்க பாரு, இங்கே பாரு அம்முலே.
ரித்து இங்கே பாரா. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்
மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவோட சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.